ஏற்கனவே இலக்கணத்துல தொழிற்பெயர் என்றால் என்னன்னு பார்த்தோம், அதனுடைய வகைகளையும் பார்த்தோம். அந்த வகைகள்ல முதல் பகுதி என்னன்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர். இப்ப ஒரு சொல் நடத்தல்ங்கிறது ஒரு சொல், இதை வந்து நம்ம வந்து பகுதி விகுதியா பிரிக்கிறோம் இல்லையா? இப்ப நடத்தல்ங்கிறத நட கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அல் இல்லையா? இப்ப நடங்கிறது என்னது? பகுதி. இந்த பகுதியை தான் நம்ம வந்து என்னன்னு சொல்லுவோம்? வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்ப அல்ங்கிறது என்னது? விகுதி. அது போல நம்ம ஒவ்வொரு சொல்லையுமே இது போல நம்ம பிரிக்கலாம். ஆனா பிரிக்கும் பொழுது இந்த மாதிரி விகுதிகள் வரணும். அந்த மாதிரி விகுதிகள் வர மாதிரி இருக்கக்கூடிய சொல், அதாவது விகுதிகளோடு சேர்ந்த இந்த வினைப்பகுதி விகுதிகளோடு சேர்ந்த தொழிற்பெயராக அமைவதை தான் என்னன்னு சொல்லுவோம்? விகுதி பெற்ற தொழிற்பெயர். அதற்கு உதாரணம் கொடுத்திருக்காங்க பாருங்க. உண்ணல், வாழ்வு, தருதல், ஆட்டம். உண்ணல்ல அல், வாழ்வுக்கு உ, தருதலுக்கு அல், ஆட்டத்துக்கு அம். இது போன்ற நிறைய எடுத்துக்காட்டு உங்களுக்கு புக்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் என்னது? விகுதி பெற்றது. இதெல்லாம் என்னது? விகுதி. இந்த சொல்லுக்கான விகுதி. இது போல விகுதிகளோடு சேர்ந்த தொழில் பெயராக அமைவதை விகுதி பெற்ற தொழிற்பெயர் என்று சொல்லுவோம். இப்ப இது புரியுதா உங்களுக்கு? ஓகே.